கோவை மாவட்ட வாழை சாகுபடி விவசாயிகள் மற்றும் வாழைக்காய் வியாபாரிகளுக்கு வணக்கம்ங்க. 24-7-2025 அன்னைக்குங்க நம்ம கிணத்துக்கடவு தினசரி மார்க்கெட்டில் வாழைத்தார் வந்து என்ன விலைக்கு விற்பனையாச்சு அப்படிங்கிற தகவல்களை இப்போ பார்க்கலாமுங்க. 24-7-2025 அன்னைக்கு நடந்த ஏலத்தில் பார்த்தீங்கன்னா செவ்வாழை ஒரு கிலோங்க அதிகபட்சமாக 70 ரூபாய்க்கு விற்பனை ஆயிருக்குதுங்க. அடுத்தபடியாக நேந்திரன் வாழை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ அதிகபட்சமாக 40 ரூபாய்க்கு விற்பனை ஆயிருக்குதுங்க. பூவன் வாழை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ அதிகபட்சமாக 37 ரூபாய்க்கு விற்பனை ஆயிருக்குதுங்க. கதலி வாழை ஒரு கிலோ அதிகபட்சமாக 45 ரூபா வரைக்கும் விற்பனை ஆயிருக்குதுங்க. ரஸ்தாளி வாழை ஒரு கிலோ அதிகபட்சமாக 48 ரூபா வரைக்கும் விற்பனை ஆயிருக்குதுங்க. அடுத்தபடியாக சாம்பிராணி வாழை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ அதிகபட்சமாக 45 ரூபா வரைக்கும் விற்பனை ஆயிருக்குதுங்க. இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், அதுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் தினசரி நம்ம கொடுக்கக்கூடிய பல்வேறு விதமான விவசாய பொருளோட விலையை நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கலாமுங்க. மேலும் நம்ம இப்போ கொடுக்கக்கூடிய தகவல்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலில் மெம்பராக ஜாயின் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.